நண்பர்கள் அனைவரும் வணக்கம் நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருவோம் இந்த பிடிவில் எழுபது வயது எழுபத்தி ஐந்து மற்றும் எண்பது வயது ஓய்வூதியதாரர்களுக்கு சீனியர் சிட்டிசன்களுக்கு மூன்று குட் நியூஸ் என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது என்ன வகையான குட் நியூஸ் வெளியிடப்பட்டுள்ளது இதன் மூலமாக எழுபது வயதிற்கு மேற்பட்ட மேற்பட்டவர்கள் ஐந்து மேற்பட்ட எந்தெந்த ஓய்வூதியர்கள் எந்தெந்த சீனியர் சிட்டிசன்கள் முதியவர்கள் மூத்த குடிமக்கள் என்ன வகையான சலுகைகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படுகிறது அந்த சலுகைகள் வந்து வயதின் அடிப்படையில் எவ்வாறு கணக்கீடு செய்யப்பட்டு வழங்கப்படும் அதற்கான வழிமுறைகள் என்ன என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும் இதற்கான நிபந்தனைகள் உள்ளதா என்பது பற்றி முழு விவர்கள் பார்க்கலாம் வீடியோக்கு பொருட்கிறது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஷ்ஷுங்க அப்போ தான் நம்ம அடுத்தபடி கொண்டு எல்லாம் அப்படியும் கிடைக்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது வங்கிகளில் கிடைக்கக்கூடிய சலுகைகள் கூடுதல் ஓய்வூதியம் பெறுவதற்கான சலுகைகள் வயதின் அடிப்படையில் வழங்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது அந்த வகையில் ஓய்வூதியதாரர்களுக்கு பல வங்கிகள் குறைந்த வட்டி விகிதத்தில் கடன் பெற்று வந்தாலும் பஞ்சாப் நேஷனல் வங்கி ஓய்வூதியதாரர்களுக்கான புதிய கடன் திட்டத்தை அறிமுகப்படுத்தி உள்ளது வங்கிகள் அறுபது வயதிற்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசன்களுக்கு கடன் கொடுத்தாலும் பஞ்சாப் நேஷனல் வங்கி பிரத்யேகமாக ஓய்வூதியதாரர்களுக்கான புதிய கடன் திட்டத்தை அறிமுகப்படுத்தி உள்ளது இந்த திட்டத்தின் கீழ் ஓய்வூதியதாரர்கள் பெறும் பென்ஷன் பணத்திற்கு ஏற்ப கடன் தொகை தீர்மானிக்கப்படுகிறது எழுபது வயதிற்குட்பட்ட ஓய்வூதியதாரர்கள் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐயாயிரம் ரூபாயும் அதிகபட்சமாக பத்து லட்சம் ரூபாயும் கடன் பெறலாம் ஓய்வூதியதாரர்கள் தங்களது பென்ஷன் பணத்தில் பதினெட்டு மடங்கு வரை கடனாக பெறலாம் எழுபது முதல் எழுபத்தி ஐந்து வயது ஓய்வூதியதாரர்களுக்கு அதிகபட்சமாக ஏழு புள்ளி ஐந்து லட்சம் அதாவது ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரை கடன் பெறலாம் அல்லது பென்ஷன் பணத்தில் பதினெட்டு மடங்கு கடன் தொகையாக பெற்றுக்கொள்ளலாம் எழுபத்தி ஐந்து வயதை தாண்டிய ஓய்வூதியதாரர்கள் அதிகபட்சமாக ஐந்து லட்சம் ரூபாய் அல்லது பென்ஷன் பணத்தில் பனிரெண்டு மடங்கு கடன் தொகையாக பெற்றுக்கொள்ளலாம் ஓய்வூதியதாரர்கள் கடன் தொகையை ஐந்து ஆண்டுகளுக்குள் திருப்பி செலுத்த வேண்டும் எழுபத்தைந்து வயதை தாண்டியவர்கள் இரண்டு ஆண்டுகளுக்குள் கடன் தொகையை திரும்ப செலுத்த வேண்டும் அதேபோல் மத்திய அரசு ஓய்வூதியம் பெறுபவர்கள் தங்களது எண்பது எண்பத்தி ஐந்து தொண்ணூறு தொண்ணூற்றி மற்றும் நூறு வயதுகளை எட்டியவுடன் அவர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியம் உயர்த்தி வழங்கப்படும் சென்ட்ரல் சிவில் சர்வீஸ் பென்ஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று விதிகளின்படி ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் சூப்பர் சீனியர் சிட்டிசன்களாக மாறிய பிறகு அதாவது எண்பது வயதை நிறைவு செய்த பிறகு ஏற்கனவே வழங்கப்படும் ஓய்வூதியம் அல்லது கருணை கொடுப்பனவுடன் கூடுதல் ஓய்வூதியம் அல்லது கூடுதல் கருணை கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டும் சூப்பர் சீனியர் பென்ஷன்தாரர்களுக்கான கூடுதல் ஓய்வூதியம் எண்பது வயதிற்கு பிறகு ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் முறை அதிகரிக்கப்படும் இதன்படி எண்பது வயது முதல் எண்பத்தி ஐந்து வயது வரை அடிப்படை ஓய்வூதியம் அல்லது கருணை கொடுப்பனவில் இருபது சதவீதம் அதிகரிப்பு எண்பத்தி ஐந்து வயது முதல் தொண்ணூறு வயது வரை அடிப்படை ஓய்வூதியம் அல்லது கருணை கொடுப்பனவில் முப்பது சதவீதம் அதிகரிப்பு தொண்ணூறு வயது முதல் தொண்ணூற்றி ஐந்து வயது வரை அடிப்படை ஓய்வூதியம் அல்லது கருணை கொடுப்பனவில் நாற்பது சதவீதம் அதிகரிப்பு தொண்ணூற்றி ஐந்து வயது முதல் நூறு வயது வரை அடிப்படை ஓய்வூதியம் அல்லது கருணை கொடுப்பனவில் ஐம்பது சதவீதம் அதிகரிப்பு நூறு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் அடிப்படை ஓய்வூதியம் அல்லது கருணை கொடுப்பனவில் நூறு சதவீதம் அதிகரித்து வழங்கப்படும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு வயதின் அடிப்படையில் அதாவது எண்பது வயதிற்கு மேல் வந்து கூடுதல் ஓய்வூதியம் மற்றும் கூடுதல் கருணை கொடுப்பனவு வழங்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது இந்த தொகை வந்து ஒவ்வொரு ஐந்து அதாவது எண்பது வயது சூப்பர் சீனியர் சிட்டிசன்களாக மாறிய பிறகு அதாவது அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் சீனியர் சிட்டிசன் எனவும் எண்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் சூப்பர் சீனியர் சிட்டிசன் எனவும் அழைக்கப்படுகின்றனர் அவ்வாறு எண்பது வயதிற்கு மேற்பட்ட பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் ஒரு ஒரு முறை வந்து குறிப்பிட்ட சில விழுந்து அதிகரிப்பு ஓய்வூதியம் உயர்வு வந்து அதிகரித்து வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப் நேஷனல் வங்கி வந்து ஓய்வூதியம் வாங்கக்கூடிய பென்ஷன் தாரர்களுக்கான பிரத்யேக கடன் திட்டத்தை அறிமுகம் செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு ஒன்று சார்ந்தால் கூடுதல் வருவது கமெண்ட் செக்ஷன் இருக்குது அதுக்கு பிடிச்சி லைக் பண்ணுங்கள் முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் மறக்காம நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க பெல் பண்ணி ப்ரெஷ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அது அப்படி எல்லாம் எல்லாப்படியும் டேரக்டாக கிடைக்கும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்